அனைவருக்கும் வணக்கம். Welcome to M spot Tamil. இன்னைக்கு நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பஜாஜ் நிறுவனத்துலேருந்து புதுசாக அறிமுகப்படுத்திருக்கிற bajaj freedom 125 CNG பைக்ஸோட அட்வான்டேஜ் மற்றும் டிஸ்அட்வான்டேஜ், இந்த பைக் வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற பல விஷயங்கள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஎன்ஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம சேனல் பொறுத்தவரை வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிஎன்ஜி வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்வான்டேஜ் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலுமே இப்போ பஜாஜ் வந்து வேர்ல்ட்லி ஃபர்ஸ்ட் cng bike அப்படின்ற ஒரு பைக்கை வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஆனால் அதை பற்றி இன்ன வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ கூட வந்து நம்ம சேனலில் வந்து வரல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பைக்ஸை பற்றி நிறைய ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஎன்ஜி பைக்ஸ் அப்படின்றதுல வந்து முன் வராமல் இருக்கும்போது வந்து பஜாஜ் வந்து ஏன் முன் வந்தாங்க, அந்த பைக் வந்து எப்படி இருக்குது அப்படின்ற பல விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். முதல்ல இந்த சிஎன்ஜி பைக்ஸ் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கம்பஸ்ட் நேச்சுரல் கேஸ்லேயுமே வந்து இயங்கக்கூடிய ஒரு பைக்கு தான் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி பைக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி இந்த சிஎன்ஜி கேஸை பற்றி வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் வந்து நம்ம நிறைய மேக் பண்ணியிருக்கோம். காரில் இருக்க சிஎன்ஜிஸை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த காரில் இருக்க சிஎன்ஜிஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, காரில் வந்து பெட்ரோல் கார்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து கொடுப்பாங்க. இதே வந்து பெரிய பெரிய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், லாரி இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சிஎன்ஜி மட்டுமே வந்து கொடுத்து அந்த வண்டி இயக்குற மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வந்துட்டு இருக்கு. இந்த சிஎன்ஜி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பூம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் அந்த சிஎன்ஜி அப்படிங்கிறது வந்து பைக்குக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட்டு இந்த சிஎன்ஜி பைக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி வந்து சிஎன்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் அறிமுகப்படுத்துகிறாங்க. bajaj freedom 125 அப்படின்ற பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த பைக் அறிமுகப்படுத்தும் போது வந்து பலரிடையே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பற்ற பைக்காக தான் இருந்தது. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முயற்சி வந்து வரவேற்கிறேன். ஏன்னா பல பேர் வந்து பயந்து தயங்குற ஒரு விஷயத்தை வந்து பஜாஜ் இனிஷியேட் பண்ணி செஞ்சது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல பேருக்கு இங்கே கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. ஏன் வந்து மற்ற நிறுவனங்கள்லாம் வந்து இன்னும் வந்து இந்த சிஎன்ஜி பைக்ஸ் வந்து அறிமுகப்படுத்தலை அப்படின்றத பற்றி ஒரு குழப்பங்கள் இருக்கதான் செய்யுது. ஃபர்ஸ்ட் சிஎன்ஜி அப்படின்றத வந்து என்ன அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கம்போஸ்ட் நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பெட்ரோல் மற்றும் டீசலை கம்பேர் பண்ணும்போது இதோட பொல்யூஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பத்தாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை கம்பேர் பண்ணும்போது டீசல் மாதிரியே வந்து ஓரளவுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎன்ஜி அப்படின்ற கேஸ்க்கு வந்து இருக்குது. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் கார்ஸை வந்து பெரும்பாலான நிறுவனங்கள் வந்து தவிர்த்துட்டு வரும்போது இந்த சிஎன்ஜியை வந்து இந்த காருக்குள்ளே கொண்டு வந்து ஓரளவுக்கு மைலேஜ் தர மாதிரி வந்து டெவலப் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த கார்கள்லேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி ஃபிட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது பக்காவாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்சார்ஸ் இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டேங்க் வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையுமே வந்து லீக் ஆகாமல் ஆக்சிடென்ட் ஆனாலுமே வந்து ஓரளவுக்கு வந்து கேபபிளாக தாங்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்துருக்க பின்னாடி தான் இருக்கும். அதான் வந்து அந்த டிக்கிலேயோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம் கார்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூட் ஸ்பேஸ், அதாவது வந்து டிக்கிக்கு கீழே வந்து அந்த ஸ்பேர் வீல் வைக்கிற இடத்துலலாம் கொடுத்துருப்பாங்க. டாடா கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் சிஎன்ஜி டேங்க்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா கூட வந்து பெரிய சேதாரம் இல்லாமல் தவிர்க்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வழி வகுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிஎன்ஜி கேஸ் வந்து எளிதாக வந்து தீப்பற்றக்கூடிய விஷயங்கள் வந்து கிடையாது. அதாவது வந்து பெட்ரோல் டீசலை கம்பேர் பண்ணும்போது சிஎன்ஜி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தீ பற்றாது. அதுதான் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
அதே மாதிரி வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அது வெடிக்கிற மாதிரி வந்து பிரச்சனைகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்காது. ரஸ்ட்டாகி வெடிக்கிறதோ இல்லை வந்து லீக் ஆகி வெடிக்கிறதோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வராது. அதனால தான் இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெயிலியர் இல்லாமல் சிஎன்ஜி கார்ஸ் வந்து சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. ஆனால் பைக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பைக்கை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காரில் வந்து ஓரளவுக்கு வந்து சேஃப்டியான ஆஸ்பெக்டில் இருக்கும். ஆனால் பைக் பொறுத்தளவு வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து அது ஒரு கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கே வந்து ஒரு சில மாதங்கள் எடுக்காமல் போட்டு வச்சுருப்போம். உதாரணத்துக்கு நம்ம போய் வெயிலில் நிப்பாட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளட்டு டைம்லலாம் வந்து நம்ம பைக் வந்து எங்கே இருக்குது அப்படின்றது வந்து நம்ம வந்து போய் தேடி கண்டுபிடிச்சி பார்க்குறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்மளே வந்து ஒரு இடத்துல வந்து ஒதுங்கி இருப்போம். அப்படி இருக்கப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பைக்கை எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய கேள்விக்குரிய. உதாரணத்துக்கு இப்போ வந்து பைக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து இந்த freedom 125 அப்படின்ற பைக்கே எடுத்துக்கலாம். அந்த பைக்கில் வந்து இப்போ நீங்கள் நார்மல் பைக்கையும் அந்த சிஎன்ஜி பைக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பைக்லேயுமே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வண்டியோட பாதிக்கு மேலே தான் சீட் கொடுத்துருப்பாங்க. இதே இந்த சிஎன்ஜி பைக்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹேண்டில் பார் பக்கத்துலேயே வந்து பெட்ரோல் டேங்க் ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரியும் சீட்டு பெருசாக இருக்க மாதிரியும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் இதில் ரெண்டு ஃபியூல் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பெட்ரோல், இன்னொன்று சிஎன்ஜி. அதுக்காக வந்து பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கம்மி பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சிஎன்ஜிக்கு வந்து ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லாவே தெரியுது. இதில் வந்து சீட்டு வந்து வந்து பெரிய அட்வான்டேஜாக இந்த பஜாஜ் தரப்புல சொல்கிறாங்க. இருந்தாலுமே அந்த ஃபியூல் வந்து பிரிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சேஃப்டி ஆஸ்பெக்ட் வந்து ஓரளவுக்கு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சிஎன்ஜி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே உட்காந்து ஓட்டுவீங்களோ, அதாவது வந்து வண்டியோட டிரைவர் வந்து எங்கே உட்காந்து பைக்கை ரைட் பண்ணுவாரோ அதுக்கு அடியில் தான் சிஎன்ஜி டேங்க் வந்து இருக்குது. அதுவும் எத்தனை லிட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12 லிட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி. ஆனால் அதில் ஃபில் பண்ணக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 kg CNG மட்டும் தான் ஃபில் பண்ண முடியும். இது முற்றிலுமே வந்து ஒரு நார்மலான விஷயம் தான். ஏன்னா வெயில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஃபார்மில் இருக்கும்போது வந்து கம்மியாக தான் ஃபில் பண்ண முடியும். அதிலே சிஎன்ஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக தான் ஃபில் பண்ண முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த சிஎன்ஜி பொறுத்தவரை வந்து உதாரணத்துக்கு காரை எடுத்துக்கோமே, காரில் இருக்கக்கூடிய சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேங்க் கெப்பாசிட்டி வந்து 60-70 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி வந்து இருக்கும். ஆனால் வந்து அதை ஃபில் பண்ணக்கூடிய சிஎன்ஜி அப்படின்னு பார்க்கும்போது 10லேருந்து 12 லிட்டர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்ஜி வந்து நம்ம ஃபில் பண்ண முடியும். காரணம் என்ன அப்படின்னா ஒரு சிலிண்டருக்குள்ளே வந்து நம்ம லிக்விடாக போட போகும்போது வந்து அதிகமாக வந்து கெப்பாசிட்டி வந்து ஃபில் ஆகும். ஆனால் ப்ரெஷராக அனுப்புகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து கம்மியாக தான் ஃபில் பண்ண முடியும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎன்ஜியை பொறுத்தவரை வந்து டேங்க் கெப்பாசிட்டி அதிகமாக இருந்தாலும் நம்ம ஃபில் பண்ணக்கூடியது யூஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கம்மியாக தான், அதாவது வந்து 3ல் 1 பங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண முடியும். இதனால் வந்து எதுவும் பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கார் பொறுத்தவரை வந்து ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன்னா சிஎன்ஜி டேங்க் வந்து தனியாகவே கொடுத்துட்றாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஃபியூல் டேங்க்ல வந்து எந்த ஒரு மாறுதலுமே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு 40 லிட்டர் ஃபியூல் டேங்க் கொண்ட காரணம் அந்த ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 40 லிட்டர் தான். ஆனால் சிஎன்ஜி டேங்க் மட்டும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கிலேயோ இல்லை வந்து இந்த ஸ்பேர் வீல் இருக்கிற இடத்துலயே வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிறதை தவிர்த்து வந்து உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கம்மியாகல. ஆனால் பைக் பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து அப்படியே 2 லிட்டராக குறைஞ்சது. அதாவது ஒரு 125 சிசி பைக் ஒரு 10-11 லிட்டருக்கு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது அப்படியே வந்து 2 லிட்டராக குறைஞ்சிருது. அதுக்கு பதிலாக வந்து ஒரு 2 kg fill பண்ணுற மாதிரி வந்து சிலிண்டர் வந்து கொடுத்துட்றாங்க. இதனால வந்து எதுவும் பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நீங்கள் அடிக்கடி வந்து ஃபியூல் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல மைலேஜே கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து ஃபியூல் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரேஞ்ச் வந்து கம்மியாகும். இந்த ரேஞ்ச் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு டேங்க் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணுறோம். உதாரணத்துக்கு ஒரு 125 சிசி பைக்கில் ஒரு 10 லிட்டரோ 11 லிட்டரோ ஃபில் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து டேங்க் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நல்ல மைலேஜ் தர மாதிரி ஓட்டுறோம் அப்படின்னா ஒரு 600லேருந்து ஒரு 650 வரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து ஓட்ட முடியும். டேங்க் ஃபில் பண்ணதுலேருந்து டேங்க் காலியாகிற வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மைலேஜ் தர மாதிரி ஓட்டினீங்கன்னா இந்த 650 கிலோமீட்டர் வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து ஓட்ட முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் வந்து இருக்கும். இதே இந்த சிஎன்ஜி பைக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து 2 kg தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கேஜிக்கு 100 கிலோமீட்டர் மைலேஜ் தரும்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கூட குறைய இருக்கலாம். அப்படி இருக்கும்போது 2 கேஜிக்கு வந்து 200 கிலோமீட்டரும், இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலுக்கு ஒரு லிட்டர் வந்து 65 கிலோமீட்டர் தரும். அதாவது வந்து 2 லிட்டருக்கு வந்து 135 கிலோமீட்டர் தருன்றாங்க. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா 330 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் சிஎன்ஜி பெட்ரோல் ரெண்டுமே ஃபில் பண்ணீங்க அப்படின்னா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து ஃபியூல் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒன்ஸ் வந்து ஃபியூல் டேங்க் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து டச் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சிருப்பீங்க. ஆனால் இந்த பைக்கை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றப்போ அப்படியே ஒரு 4 நாள் 3 நாளுக்கு ஒருக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. சில பேருக்கு வந்து அடிக்கடி ஃபியூல் ஃபில் பண்ணுறது பிடிக்காது. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி ஆஸ்பெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பைக்கை வந்து ஒரு லாரி வச்செல்லாம் இடிச்சு வந்து பஜாஜ் டெஸ்ட் பண்ணி காட்டுறாங்க. இருந்தாலுமே வந்து ரியாலிட்டியில் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா எப்பேற்பட்ட சேஃப்டி ரேட்டிங்கான காராக இருந்தாலுமே சம்டைம்ஸ் வந்து ஆக்சிடென்டலாக வந்து சிஎன்ஜி ஃபில் பண்ணும்போதோ ஓவர் ப்ரெஷர் ஆகும்போதோ இன்கேஸ் இனி வந்து ஒரு ஆக்சிடென்டலாக வந்து ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி காரை வந்து சம்டைம்ஸ் வெடிக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா என்னதான் வந்து கம்பெனி தரப்புல வந்து நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்தாலும் சில விஷயங்கள் தவறு நடக்கும்போது வந்து சில மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கும்போதோ இல்லை வந்து ஓவராக வந்து சென்சாரோ இல்லை வால்வு ஓப்பன் ஆகாமல் ஓவராக ப்ரெஷர் உள்ள ஃபில் ஆகுது அப்படின்றப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்பிஜி அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஏர் கம்ப்ரஸர், இந்த மாதிரி கம்ப்ரஸரில் வர ப்ரெஷரோட பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ட்ரிபிள் மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டொமஸ்டிக் சிலிண்டரை பற்றியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக பயப்படுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வெடிச்சிருமோன்ற ஒரு பயம் இருக்கும். அதோட சிலிண்டர் ப்ரெஷரே வந்து பார்த்தீங்கன்னா 17.5 பார் தான். இதே வந்து நம்ம கடைகள்லாம் யூஸ் பண்ணுற ஒரு காத்தடிக்கிற சிலிண்டரோட, அதாவது ஏர் கம்ப்ரஸ் சிலிண்டரோட பார் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பார் 8 பார் மேக்ஸிமம் வந்து ஒரு 10 பார் வரைக்கும் கூட வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே வெடிச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சிஎன்ஜியில் இருக்க சிலிண்டரோட பார் என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 200 பார் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கும்போது கரெக்டாக மெயின்டைன் பண்ணல அப்படின்னா அதோட வெடிச்சிச்சு அப்படின்னா அது பெருசாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு இத்தனைக்கும் வந்து கார்லேயே வந்து நம்ம பின்னாடி வந்து கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு வந்து பேக்கில் இருக்கும்போதே வந்து இந்த பயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பைக்லலாம் வந்து நம்ம சீட்டுக்கு அடியிலே அந்த சிலிண்டர் இருக்குது. இன்கேஸ் வந்து ஏதாவது வந்து மிஸ்கம்யூனிகேஷன் ஆச்சு, அதாவது வந்து சென்சாரோ இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா கேஸில் வந்து அதிகமாக ஃபில் ஆகுது அப்படின்றப்போ அது வெடிச்சுன்னா எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு இருக்கும். இத்தனைக்கும் டிரைவர் உட்காந்து ஓட்டுற இடமா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நோட் பண்ண விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து இல்லை வராத அளவுக்கு சேஃப்டியாக தான் பார்த்தீங்கன்னா பஜாஜில் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலுமே ஓரளவுக்கு வந்து நம்ம பயப்படக்கூடிய விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த விஷயமும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்த விஷயம் பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் லேக். என்னதான் வந்து இதில் மைலேஜ் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்தாலும் அந்த பர்ஃபார்மன்ஸ் லேக் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா நோட் பண்ண வேண்டிய விஷயமா தான் இருக்கும். நார்மலாக கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் பெட்ரோலில் கிடைக்கிற பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎன்ஜியில் கிடைக்காது. ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணி ஓட்டுற மாதிரி இருந்தாலும் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்காது. ஹைவேஸ்க்கு ஓகே, சிட்டி சைடு பார்க்கும்போது வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து லைட்டாக தெரியும் அந்த லேக். அதே மாதிரி இந்த பைக்லையும் தெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு 125 cc bike தான். அப்படி இருக்கும்போது வந்து பெட்ரோலில் வந்து கேபபிளாக ஓடிடும். ஆனால் சிஎன்ஜி பொறுத்ததில் வந்து ரொம்ப வந்து லேக் தெரியலனா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா லேக் தெரிய தான் வாய்ப்பு இருக்குது. அதையுமே வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. கன்க்ளூஷனாக வந்து என்னதான் சொல்ல வரேன், இந்த பைக் வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்னைய பொறுத்தவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நல்ல மைலேஜ் எதிர்பார்க்குறீங்க, வண்டி வந்து ஓரளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸாக இருந்தால் போதும், சீட்டிங் வந்து பெருசாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்குங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இல்லை நான் வந்து கொஞ்சம் யோசிக்கிறேன், எனக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் பயமாகவே இருக்குது, என்ன தான் வந்து இவங்க நல்லாவே சொல்லியிருந்தாலும் எனக்கு இந்த சேஃப்டி இஷ்யூஸ் பொறுத்தவரை வந்து லைட்டாக பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களை நான் வாங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். யாராவது வாங்கி கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொன்னதுக்கப்புறம் வாங்க அப்படின்றதான் பார்த்திங்க அப்படின்னா என்னோட பதிலாகவே இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மேலும் பல தகவல் அது மாதிரி தமிழ் மொழி தெரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.